ஒருவேளை சொர்க்கம்னா இப்படி தான் இருக்குமோ? கிட்டத்தட்ட ஒரு நாலு கிலோமீட்டர் தொலைவில் அந்த தென்காசி விஸ்வநாதர் கோபுரம் தெரியுது. இங்கேருந்து பார்க்க முடியுதுங்க. கண்ணுக்கு எட்டின தூரம் வரைக்கும் எந்த ஒரு பெரிய வீடோ எதுவுமே கிடையாது. இந்த கோயிலிருந்து அந்த காசி விஸ்வநாதர் கோயிலை பார்க்க முடியுது. சுற்றி எங்கே பார்த்தாலும் வயல்வெளி தாங்க. அருவிகள் சூழ்ந்த குற்றால மலையில் அடிவாரத்தில் குற்றால ஈஸ்வரர் கோயில் அமையறதுக்கே அகஸ்தியர் இங்கே இருக்க முருகனை வேண்டிக்கிட்டு தான் போனதா சொல்கிறாங்க. நீங்கள் எப்போ குற்றாலம் போனாலும் இந்த கோயிலுக்கு கண்டிப்பாக போகிறதுக்கு நேரத்தை ஒதுக்கிக்கோங்க. ஹலோ மக்களே வணக்கம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நாம் அழகான மேற்கு தொடர்ச்சி மலையோட அடிவாரத்தில் அமைந்திருக்க ஒரு அழகான கிராமம் இலஞ்சி அப்படிங்கிற கிராமத்தில் அமைந்துள்ள குமாரர் கோயில், அதாவது முருகர் கோயிலை பார்க்க தாங்க வந்திருக்கோம். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா குற்றாலம் வந்தீங்கன்னா குற்றாலம் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து செங்கோட்டைக்கு போகிற ஒரு சில பேருந்துகள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இலஞ்சி கிராமம் வழியாக தாங்க போகும். குமாரர் கோயில்னு சொல்லிட்டீங்கன்னா அவங்க அழகாக இறக்கி விட்டுடுவாங்க. அங்கேருந்து ஒரு ஐநூறு மீட்டர் தொலைவில் தாங்க இந்த கோயில் இருக்குது. அது மட்டும் இல்லை, தென்காசி, செங்கோட்டை எல்லா இடத்துல இருந்துமே இலஞ்சி குமாரர் கோயிலுக்கு கனெக்டிவிட்டி இருக்குங்க. ரொம்ப அழகான இந்த இலஞ்சி கிராமத்துக்கு நான் குற்றாலத்திலிருந்து வந்தேங்க. இந்த குற்றாலம் செங்கோட்டை போகிற வழியில் இந்த குமாரர் கோயிலுக்கு இறக்கி விடுவாங்க. இறங்கி நடக்கும்போதே பார்த்தீங்கன்னா நிறைய நீரோடைகள், அழகான தென்னை மரங்கள், இயற்கை எழில் சூழ்ந்து ரொம்ப அழகாக இருக்கும். எந்த ஒரு இடத்துலையுமே பெரிய வீடுகளையோ இல்லை ஆக்கிரமிப்புகளையோ பார்க்க முடியல. எல்லா இடத்துலையும் வயல்வெளி தாங்க இருக்குது. நம்ம கோயிலோட பின்பகுதியிலேருந்து உள்ளே போக போகிறோம். எவ்வளவு அழகாக இருக்குது பாருங்கள் அந்த மேற்கு தொடர்ச்சி மலை. அதுவும் இந்த தென்மேற்கு பருவ மழை காலத்தில் போகும்போது பார்த்திங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்கும். இதோ பாருங்கள், கண்ணுக்கு எட்டின தூரம் வரைக்கும் பச்சை பசேல்ன்ட்டு இந்த மாதிரி ஒரு காட்சியை பார்க்குறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலே இவ்வளோ வளமாக இருக்குது. இதுக்கு முன்னாடி இது எவ்வளோ அழகாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு கூட பார்க்க முடியல. இலஞ்சி அப்படி அப்படின்னு சொன்னால் தமிழில் நீரோடைகள் நிறைந்த ஒரு ஊர் அப்படின்ற மாதிரி பொருள்படுதுங்க. கிட்டத்தட்ட ஒரு நாலு கிலோமீட்டர் தொலைவில் இந்த கோபுரம் இருக்குங்க, தென்காசி விஸ்வநாதர் கோயில். நீங்கள் கூகுள் மேப்லேயே போட்டு பார்த்தாலுமே தெரியும். இந்த நாலு கிலோமீட்டருக்கு தொலைவில் இருக்க ஒரு கோபுரத்தை கீழே ரோட்டில் இருந்தே பார்க்க முடியுதுங்க. எந்த ஒரு ஆக்கிரமிப்பும் இல்லாமல் ரொம்ப அழகாக இருக்குது. வயல்வெளிகள் மட்டுமே பார்க்க முடியுது. அடுத்த முறை வரும்போது இலஞ்சியிலிருந்து தென்காசிக்கோ இல்லை தென்காசியிலிருந்து இலஞ்சிக்கோ நடந்தே வரலான்ட்டு இருக்கேங்க. வாங்க கோயிலுக்குள்ளே போய் பார்க்கலாம்.
ரொம்ப ஒரு பழமையான கோயில். அது மட்டும் இல்லை, நிறைய புராண கதைகளும் இந்த கோயிலுக்கு பின்னாடி சொல்கிறாங்க. அகஸ்திய முனிவர் குற்றாலத்தில் தென் திசையில் நிறைய சிவன் கோயில்களை கட்டியிருக்காரு. அந்த மாதிரி அவர் கட்டின கோயிலாக இதை சொல்கிறாங்க. குறிப்புகள்னு பார்த்தீங்கன்னா பதினாலாம் நூற்றாண்டில் வந்து பார்த்தீங்கன்னா பாண்டிய மன்னன், அதாவது குலசேகர பாண்டியன் அப்படிங்கிறவர் இந்த கோயிலை கட்டியிருக்காரு. அதுக்கப்புறம் வந்த காலத்திய பாண்டியன் அப்படிங்கிற ஒரு ஜமீனும் வந்து பார்த்திங்கன்னா இந்த கோயிலில் நிறைய கலைப்பணி ஆற்றியிருக்காங்க. கோயில் வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஆறரை மணிக்கெல்லாமே திறந்துடுறாங்க. மத்தியானம் பன்னெண்டு மணி வரைக்கும் இருக்குது. அதே மாதிரி மாலையில் வந்து பார்த்திங்கன்னா நாலரை மணிலேருந்து எட்டு மணி வரைக்கும் இருக்குங்க. ரொம்ப ஒரு அழகான சூழ்நிலையில் அமைந்திருக்க இந்த கோயிலுக்கு காலையிலே வந்து நிறைய நேரம் ஸ்பெண்ட் பண்ணிங்கன்னா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். அடிப்படையிலே பார்த்திங்கன்னா இது ஒரு சிவன் கோயில். இங்கே வந்து வெண் மணலால் அகஸ்திய முனிவர் ஒரு சிவலிங்கத்தை நிறுவி வழிபட்டதாக சொல்கிறாங்க. இருவாழுக ஈசர் அப்படின்னு இந்த சிவபெருமானை அழைக்கிறாங்க. அம்மன் வந்து பார்த்திங்கன்னா இருவாலிக ஈசர்கினியால் அப்படின்னு சொல்கிறாங்க. பக்கத்திலே வந்து பார்த்திங்கன்னா வரதராஜ பெருமான் அப்படின்ற மாதிரி வரங்களை அள்ளி தரும் பெருமானாக முருகர் வள்ளி தெய்வானையோட அழகாக இருக்கார். அதே மாதிரி பார்த்திங்கன்னா அருணகிரிநாதரும் அவரோட பாடலில் இந்த கோயிலை பற்றி குறிப்பிட்டிருக்காரு, இந்த முருகனை பற்றி குறிப்பிட்டிருக்காரு. நீரும் தாமரையும் நிறைந்த ஒரு இடமான இலஞ்சி கிராமத்தில் அழகான சூழ்நிலையில் அமைந்திருக்க இந்த சிவன் பெருமானையும் முருகனையும் கண்டிப்பாக பார்க்கணுங்க. அவ்வளோ ஒரு அழகான லொக்கேஷன். திருமண தடைகள் நீங்கணும்னா இங்கே வந்து வழிபட்டால் சிறப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா பிரம்மோற்சவம் சித்திரை மாதம் வந்து பார்த்திங்கன்னா பத்து நாள் திருவிழா நடக்கும், தேரோட்டமும் நடக்கிறதா சொல்கிறாங்க. அதே மாதிரி மற்ற முருகனுக்கே உரிய வைகாசி விசாகம், கந்த சஷ்டி, ஐப்பசி மாதத்தில் கந்த சஷ்டி எல்லா விழாக்களுமே ரொம்ப சிறப்பாக நடக்கிறதா சொல்கிறாங்க. சிவனும் இருக்கிறதால அம்மனும் இருக்கிறதால இங்கே நவராத்திரியும் ரொம்ப சிறப்பாக கொண்டாடப்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. குற்றாலத்துக்கு போகும்போது கண்டிப்பாக இந்த இலஞ்சி குமாரர் கோயிலையும் பாருங்கள். ரொம்ப ஒரு அழகான லொக்கேஷன். அதுவும் மழை காலத்தில் போனீங்கன்னா சுற்றி நீரோடைகள் நீர் நிறைந்து காணப்படும்.